Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச் சைஸ் ப்ளவுஸ் அளவுக்காரங்களுக்கு நம்ம எப்படி மார்க் பண்ணலாங்கிறது ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பேசிக்லேருந்து நீங்கள் ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற சேனலையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதில் வந்து பேசிக் கிளாஸ்லேருந்து எப்படி ஸ்டிச்சிங் கற்றுக்கலாங்கிற வீடியோவை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ 36 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2x2 cloth வந்து நான் எடுத்திருக்கேன். 1 மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 1 மீட்டர் கிளாத்துடைய மடிப்பை வந்து களைச்சிக்கலாம். களைச்சிட்டு இந்த மாதிரி ரெட்டையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ சைனிங்காக ஒரு சைடு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இந்த பிரிஞ்சு வர மாதிரி இடத்த தான் நம்ம வந்து அடிப்பக்கத்துக்கு வச்சிட்டோம் அப்படின்னா கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். கீழ்ப்பக்கம் வந்து ஒரே சமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சரியான அளவுலேயே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழ்ப்பக்கம் வந்து சரியான அளவில் இருக்கிறதுனால மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கரெக்டாக ஒரு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸின் பின் உயரம் வந்து மொத்தம் வந்து 14 இன்ச்சு. ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/2 இன்ச் சேர்த்தி 14.5 இன்ச்சாக நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ 36 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுடைய அளவில் வந்து இது க்ளோஸ் நெக் அப்படிங்கிறதுனால ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 6 இன்ச் வருது. ஆம் பகுதியுடைய நீளத்துக்கு ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து 6.25 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்பு சுற்றளவு மொத்தம் வந்து 9 இன்ச்சு. ஸ்டிச்சிங் லூஸுக்காக ஒரு 1/4 இன்ச் சேர்த்துக்கிறேன். மொத்தம் வந்து 9.25 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். உள் டக்குக்காக ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆம் பகுதியுடைய நேர்கோட்டிலேருந்து உள் பக்கமாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த கிராஸ்லேருந்து 1.5 இன்ச்சுக்கு ஆம் பகுதி வளைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் ஸ்கேல் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி ஆம்கோல் வளைவை வந்து வரைஞ்சிக்கலாம்.
ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக நமக்கு 8 இன்ச் தேவைப்படுது. இடுப்புடைய சுற்றளவு வந்து சரியான அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு. சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உள் டக்குக்காக ஒரு 1.5 இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்குடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு. நெக்குடைய நீளமும் 3 இன்ச்சு தான். சென்டரில் ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் வளைவு கொடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து பாடி சுற்றளவு லூஸுக்காக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் வந்து 1.5 இன்ச் வந்து உள் டக்குக்காக. க்ளோஸ் நெக் வைக்கிறதுனால ஷோல்டருடைய அகலம் வந்து 1/2 இன்ச் 3/4 இன்ச் இந்த இடத்துல நமக்கு ஷோல்டர் அகலமாக வர்றதுனால தான் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய அக்குள் பகுதியில் 1/2 இன்ச் வந்து வெளி சைடாக நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அளவுகளை கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததாக கைப்பகுதியை நம்ம கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஓர பக்கத்தில் ரெட்டையாக மடித்த கிளாத் இருக்கு இல்லைங்களா, இதையவே வந்து நம்ம நாலாக போட்டுக்கலாம். கைப்பகுதியை நாலாக மடித்து போட்டதுக்கு பிறகு சைனிங்கான இடம் அப்படிங்கிறதுனால நான் வந்து மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணுறேன். இந்த 1/2 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டான ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்ததாக கைப்பகுதியுடைய நீளம் வந்து நம்ம எம்மிங் பண்ணுறதுக்கு மேல் பகுதியில் தான் நம்ம வந்து மார்க் பண்ணோம். 5.5 இன்ச்சுக்கு கையுடைய நீளம் நான் மார்க் பண்ணுறேன். அடுத்ததாக கேப் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.25 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த 2.5 இன்ச்சுக்கு நேர் பகுதியில் வந்து 8 இன்ச்சுக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கு பிறகு ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக நமக்கு இப்படி 8 இன்ச் வரணும். அந்த 8 இன்ச் எந்த இடத்துல நமக்கு காட்டுதோ அந்த இடத்துல நம்ம இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நம்ம வந்து இப்படி வளைச்சிடலாம். ஆம் பகுதியுடைய சுற்றளவு 8 இன்ச்சிலிருந்து உள் ஸ்டிச்சுக்காக ஒரு 1.5 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கைப்பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் வந்து 12 இன்ச்சு. அதில் ஒரு பாதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சிலிருந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த 1.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக முன்பகுதியுடைய வளைவுக்காக நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த 1/2 இன்ச்சு வந்து ஆம்கோல் ஸ்கேலை வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த கைப்பகுதி கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். கைப்பகுதியுடைய சென்டர் பகுதி ஒரு கட்டிங் பண்ணிவிட்டு முன் பக்கத்தை நம்ம வந்து இந்த வளைவை வளைச்சி கட் பண்ணிடலாம். இப்போ கைப்பகுதியை எடுத்து வச்சிடலாம். நேர் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து இப்படி அளவெடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இதே கிராஸ் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா பேக் சைடை வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெயின் துணி நேராக இருக்கணும், நம்ம கட் பண்ண கிளாத் வந்து கிராஸாக இருக்கணும். அதுதான் வந்து கிராஸ் கட்டிங்கு. இந்த மாதிரி துணி வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சதுக்கு பிறகு ஷோல்டர் பக்கத்தை அதே அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆம் பகுதியுடைய சுற்றளவையும் நம்ம இதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுகள் வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். முன் கழுத்து நீளம் வந்து 4 இன்ச் மார்க் பண்ணுறேன். இந்த 4 இன்ச்சை வந்து கரெக்டாக இந்த 3 இன்ச் அகலம் இருக்குது இல்லைங்களா, இந்த 3 இன்ச் அகலத்தில் வந்து 2.5 இன்ச்சு தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். கழுத்துடைய அகலம் இந்த 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு பிறகு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி வளைவு கொடுத்துடலாம். ஊக்கு பட்டியுடைய நீளம் வந்து கரெக்டாக ஒரு 4.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். முன் கிராஸ் உடைய உயரம் வந்து 11 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து கிராஸ் உடைய ஃபஸ்ட்டு டாட் மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.5 இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். இந்த 3.5 இன்ச்சு கிராஸ் கொடுத்துட்டு சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து 1 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். மொத்தம் வந்து 3 இன்ச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இடுப்புடைய சைடு ஜாயிண்ட் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த மூணாவது டாட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச் வந்து நமக்கு தேவைப்படும். 7 இன்ச் எந்த இடத்துல நமக்கு மார்க் ஆகுதோ அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இந்த கிராஸ் இடுப்புடைய ஜாயிண்ட் இடத்த வந்து இந்த 4.5 இன்ச் நீளம் அகலம் வந்து 7 இன்ச் இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம் பகுதியுடைய முன்பக்கத்துக்கு ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணி ஒரு வளைவு கொடுத்துடலாம். இப்போ சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 2.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து இந்த சென்டர் டாட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.25 இன்ச்சுக்கு இந்த ஊக்குப்பட்டி வர இடத்துக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த ஆம் பகுதியிலேருந்து வர இடத்துக்கு ஒரு 1.25 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து 3 டாட்டுகளும் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முன் பக்கத்தை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு சென்டர் டாட்டை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பட்டி பீஸை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். முன்பட்டியுடைய உயரம் வந்து 3.5 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். 3.5 இன்ச் மார்க் பண்ணினதுக்கு பிறகு அகலம் ஒரு 3.5 இன்ச்சு கேப்பில் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பட்டியுடைய நீளம் வந்து மொத்தம் 10.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பட்டியுடைய இடுப்பு சைடில் வர இடம் பார்த்திங்க அப்படின்னா 3.5 இன்ச்சுக்கு நான் வந்து பட்டியுடைய உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைவு கொடுத்துடலாம். இப்போ வந்து சரியான அளவில் இருக்கிற பட்டியை நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்பக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக வெளி சைடு பட்டியை நம்ம வந்து மார்க் பண்ணுறதுக்காக கிளாத் எந்த இடத்துல நமக்கு கரெக்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குதோ அந்த இடத்த சூஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பட்டியுடைய வெளி சைடை எத்தனை இன்ச்சுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணுவீங்களோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். 1 இன்ச்சை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். இந்த 1 இன்ச்சுக்கு மேல் பக்கத்தில் தான் நம்ம வந்து சரியான அளவில் இருக்கிற பட்டி கிளாத்தை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பட்டியுடைய அளவுக்கு நம்ம சுற்றி வர கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டியுடைய முன்பக்கம் அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். கழுத்து பீஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காகவும் ஊக்குப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காகவும் இந்த வேஸ்ட் கிளாத் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடலாம். அடுத்த வீடியோ வந்து ஸ்டிச்சிங் பார்த்துடலாம். Thank you.